ஒரு கிலோ 3 லட்சத்திற்கு விற்கும் அதிசய மாம்பழம் இந்தியாவில் இந்த ஊரில் மட்டும்தான் விளையுமாம். ஏன் தெரியுமா? அதனை பற்றி பார்க்கலாம் வாங்க.
முக்கனிகளில் ஒன்றான மாம்பழம் பொதுவாக பழங்களின் ராஜா என்று அழைக்கப்படுகிறது. வருடம் முழுவதும் பல்வேறு பழங்களை சுவைத்தாலும் கோடை காலத்தில் மட்டுமே கிடைக்கும் மாம்பழத்தை விரும்பாதவர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள். அதனால்தான் வருடம் முழுக்க மாம்பழ சுவையுள்ள குளிர்பானங்களை மக்கள் வாங்கி குடிக்கிறார்கள். என்னதான் மாம்பழ சுவை குளிர்பானங்கள் கிடைத்தாலும் சுவையான மாம்பழத்தை சாப்பிடும் போது கிடைக்கும் இன்பம் அலாதியானது. இந்தியாவில் மட்டும் கிட்டத்தட்ட 1,500 மைனஸ்க்கும் மேற்பட்ட மாம்பழ வகைகள் கிடைக்கின்றன. தமிழ்நாட்டில் இமாம் பசந்த், மல்கோவா, ருமானி, செந்தூரம் என நூற்றுக்கணக்கான மாம்பழ வகைகள் விளைகின்றன. இந்தியாவில் மாம்பழம் அதிகம் விளையும் மாநிலங்களில் ஒன்று பீகார். பீகார் பல பிரபலமான மாம்பழ வகைகளை பயிரிடுவதற்கு பெயர் பெற்றது. பீகாரின் பிரபலமான மால்டா மாம்பழம் உலகளவில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் அம்ரபாலி, பிஜ்ஜு, சிபிஐயா மற்றும் ஜர்தலு போன்ற உள்ளூர் வகைகளும் அவற்றின் தனித்துவமான சுவை மற்றும் நறுமணத்திற்காக புகழ் பெற்றவையாக உள்ளன. தற்போது பீகார் உலகின் மிகவும் விலையுயர்ந்த மற்றும் அரிதான மாம்பழங்களில் ஒன்றான மியாசாகி மாம்பழத்தை உற்பத்தி செய்யத் தொடங்கியுள்ளது. இந்த மாம்பழம் பொதுவாக அதிகளவு விவசாயிகளால் வளர்க்கப்படுவதில்லை. தற்போது ஒரு சில விவசாயிகள் மட்டுமே இதை பயிரிடுகின்றனர். பாட்னா அருகிலுள்ள கிராமத்தில் வளர்க்கப்படுகிறது. ஊடக அறிக்கைகளின்படி பாட்னா மாவட்டத்தின் மசோர்ஹி தொகுதியில் அமைந்துள்ள கோரியவன் கிராமத்தில் மட்டுமே மியாசாகி மாம்பழம் பயிரிடப்படுகிறது. இந்த அயல்நாட்டு பழம் அதன் அதிக விலைக்கு மட்டுமல்ல, அதன் வளமான ஊட்டச்சத்து மதிப்புக்கும் பெயர் பெற்றது. சூரியனின் முட்டை என்று செல்ல பெயர் பெற்ற இந்த மாம்பழம் அதன் கவர்ச்சிகரமான ரூபி சிவப்பு நிறத்தால் தனித்துவமானதாக இருக்கிறது. இந்த நிறம் மாம்பழத்திற்கு தனித்துவமான தோற்றத்தை அளிக்கிறது மற்றும் எளிதில் அடையாளம் காணக்கூடியதாக ஆக்குகிறது. இந்த விலையுயர்ந்த மாம்பழத்திற்கான விழிப்புணர்வும் தேவையும் அதிகரித்து வருவதால் பீகாரில் உள்ள விவசாயிகள் அதன் உற்பத்தியில் பல பரிசோதனை செய்யத் தொடங்கியுள்ளனர். மியாசாகி மாம்பழத்தை ஸ்பெஷலாக்குவது எது? மியாசாகி மாம்பழம் அதன் விலைக்கு மட்டுமல்ல, பல தனித்துவமான குணங்களுக்கும் பெயர் பெற்றது. இந்த அரிய மாம்பழம் வசீகரமான, குறிப்பிடத்தக்க சிவப்பு நிறத்தையும் பார்த்ததும் பிடிக்கும் தோற்றத்தையும் கொண்டுள்ளது. ஆனால் இது சிறப்பு வெறும் தோற்றத்தை பற்றியது மட்டுமல்ல, அதன் சுவையும் மிகவும் தனித்துவமானது மற்றும் அனைவரையும் ஈர்க்கக்கூடியது.
இது மிகவும் இனிமையாகவும் இயற்கையாகவே அதிக சர்க்கரை உள்ளடக்கத்துடனும் இருக்குமென்றும் மற்ற அனைத்து வகை மாம்பழங்களை விடவும் சுவையில் சிறந்ததாகவும் இருக்குமென்று கூறப்படுகிறது. தோற்றமும் எடையும். மியாசாகி மாம்பழத்தின் மற்றொரு முக்கிய சிறப்பு அதில் நார்ச்சத்து இல்லை. இது மியாசாகி மாம்பழத்திற்கு மென்மையான, வாயில் கரையும் அமைப்பை அளிக்கிறது. கூடுதலாக, இது ஒரு தனித்துவமான, இனிமையான நறுமணத்தை கொண்டுள்ளது. இது அதன் ஒட்டுமொத்த கவர்ச்சியை அதிகரிக்கிறது. மிகவும் கட்டுப்படுத்தப்பட்ட சூழல்களில் வளர்க்கப்படும் இதற்கு அதிக கவனிப்பு மற்றும் முயற்சிகள் தேவைப்படுகிறது. இது அதை மேலும் தனித்துவமானதாக மாற்றுகிறது. ஒவ்வொரு மியாசாகி மாம்பழமும் பொதுவாக 350 முதல் 550 கிராம் வரை எடையுள்ளதாக இருக்கும். ஒரு கிலோ 3 லட்சத்திற்கு விற்கப்படுகிறது. அறிக்கைகளின்படி மியாசாகி மாம்பழத்தின் விலை ஒரு கிலோவுக்கு 3 லட்சம் ரூபாய் வரை விற்கப்படுகிறது. இது உலகின் மிக விலையுயர்ந்த மாம்பழங்களில் ஒன்றாகும். பீகாரில் இந்த அரிய வகையை வளர்ப்பதற்கான செடிகள் பெங்களூருவிலிருந்து கொண்டு வரப்படுகின்றன. மேலும் ஒவ்வொரு மரக்கன்றுக்கும் சுமார் ரூ. 500-க்கு விற்கப்படுகிறது. பழத்தின் அதிக மதிப்பு காரணமாக விவசாயிகள் அதை வளர்க்கும்போது கூடுதல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியுள்ளது. மாம்பழங்கள் திருட்டு அல்லது சேதத்திலிருந்து பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்ய சிறப்பு ஏற்பாடுகள் செய்வது அவசியமாகும். சில சந்தர்ப்பங்களில் செடியை கண்காணிக்க பழத்தோட்டங்களில் சிசிடிவி கேமராக்கள் கூட பொருத்தப்பட்டுள்ளன. இந்த கவனிப்பும் பாதுகாப்பு நடவடிக்கைகளும் மியாசாகி மாம்பழம் எவ்வளவு மதிப்புமிக்கதாக உள்ளது என்பதை காட்டுகிறது.
Thanks for watching this video. Please subscribe our channel. Thank you.